கர்ணன் மற்றும் துரோணர். கங்கை நதியில் விடப்பட்ட குழந்தை அதிரதனால் கண்டெடுக்கப்பட்டான். அதிரதன் கங்கை மைந்தன் பீஸ்மரின் தேரோட்டி ஆவார். அதிரதனும் அவரது மனைவி ராதாவும் அக்குழந்தைக்கு கர்ணன் என பெயர் சூட்டி தங்களின் சொந்த மகனாகவே வளர்த்தனர். அனைவரும் கர்ணனை ராதேயன் என்றும் அழைத்தனர். கர்ணன் தன் பெற்றோர்கள் மீது அளவுக்கதிகமாக அன்பு, மரியாதை மற்றும் பாசத்தை வைத்திருந்தான். கர்ணன் அவர்களின் மகனாக தனது கடமைகளை விருப்பத்துடன் செய்து வந்தான். கர்ணன் அனைவரிடமும் பாசமாகவும் அன்பாகவும் நடந்து கொள்வான். கர்ணனுக்கு பாண்டவர்களிடமும் கௌரவர்களிடமும் நட்பு ஏற்பட்டது. கர்ணனுக்கு சிறுவயதில் இருந்தே வில் வித்தையை முழுமையாக கற்று கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தது. அதனால் கர்ணன் தனக்கு ஏற்றவாறு ஒரு வில்லை செய்து கற்றுக்கொண்டு வந்தான். அதிரதனும் அவனின் மனைவி ராதாவும் சூத்திரர்கள் வில்லை பயன்படுத்தக் கூடாது, சத்தியர்களுக்கு மட்டுமே அந்த உரிமை உள்ளது என கூறி எவ்வளவோ தடுக்க முயன்றனர். கர்ணன், தந்தையே, சத்தியர்கள் மட்டும் தான் அனைத்து கலைகளையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என உலக நியதி உள்ளதா? சூத்திரர்கள் கற்றுக்கொள்ளக் கூடாதா என கேட்டான். இவ்வாறு கேட்ட தன் மகனுக்கு எப்படி பதில் செல்வது என தெரியாமல் திகைத்து நின்றான் அதிரதன். கர்ணன் சூத்திரர்களுக்கும் சமுதாயத்தில் சம உரிமை உண்டு என்று போராட ஆரம்பித்தான். ஆனால் கர்ணன் வில்வித்தை கற்றுக் கொள்வதில் ஆர்வமாக இருந்தான். துரோணர் அஸ்தினாபுரத்தின் இளவரசர்களுக்கு வில்வித்தைகளை கற்றுக் கொடுக்க சம்மதித்தார். அதன்பின் இளவரசர்கள் அனைவரும் கலைகளையும் வித்தைகளையும் கற்க சென்றனர். துரோணர் எனக்கு மாணவர்கள் நூற்று ஆறு பேர் என்றார். பீஷ்மர், துரோணரே, இளவரசர்கள் மொத்தம் நூற்று ஐந்து பேர் தானே என கேட்டார். துரோணர், எனது மகன் அசுவத்தாமனும் இருக்கிறான் என்றார். துரோணர் கலைகளை கற்றுக் கொடுக்கும் முன் மாணவர்கள் அனைவரிடமும், உங்களின் கல்வி முடிந்தவுடன் எனக்கு குரு தட்சணையாக நீங்கள் பாஞ்சால தேசத்தை தர வேண்டும் என்றார். துரோணர் இவ்வாறு கூறியதும் மாணவர்கள் சிறிது மௌனமாக இருந்தனர். அப்பொழுது அர்ஜுனன், குருவே, உங்களுக்கு பாஞ்சால தேசத்தை தருகிறேன் என கூறினான். இவ்வாறு அர்ஜுனன் அனைவர் முன்பு கூறியதால் துரோணர் அர்ஜுனனை பார்த்து ஈர்க்கப்பட்டான். துரோணர் அனைவருக்கும் கலைகளை கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தார். இதில் அர்ஜுன் தன்னை முழுமையாக அர்ப்பணித்து கொண்டு கற்றான். இதை பார்த்த துரோணர் அர்ஜுனன் மேல் தனி கவனம் செலுத்தினார். துரோணர் அர்ஜுனனுக்கு அதிக கவனம் செலுத்துவதை பார்த்த துரியோதனனுக்கு பாண்டவர்கள் மேல் கோபம் இன்னும் அதிகமானது. ஒரு நாள் அசுவத்தாமன் தன் தந்தை துரோணரிடம், தந்தையே, தாங்கள் என்னை காட்டிலும் அர்ஜுனன் மேல் அதிக கவனம் கொள்வது ஏன் எனக் கேட்டான். துரோணர், மகனே, இதற்கான காரணத்தை நீ விரைவில் தெரிந்து கொள்வாய் என கூறிவிட்டு கங்கை நதிக்கரைக்குச் சென்றார். நதியில் கை கால்களை அலம்பிக் கொண்டிருந்த துரோணரின் காலை முதலை கவ்விக் கொண்டது. துரோணர் வலியால் அலறினார். துரோணரின் அலறல் சத்தத்தை கேட்டு மாணவர்கள் ஓடி வந்து பார்த்தனர்.
குருவின் இந்த நிலைமையைக் கண்டு மாணவர்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து நின்றனர். அசுவத்தாமனன் தந்தையை எவ்வாறு காப்பாற்றுவது என்பதை தெரியாமல் நின்று பார்த்து கொண்டிருந்தான். அப்பொழுது அர்ஜுனன் முதலையை நோக்கி ஒரு அம்பை எய்தினான். முதலை வலி தாங்க முடியாமல் துரோணரின் காலை விட்டுச் சென்றுவிட்டது. அர்ஜுனன் இச்செயலை துரோணர் மிகவும் பாராட்டினார். அதன் பிறகு அசுவத்தாமனை அழைத்து, மகனே, அர்ஜுனன் மேல் அதிக கவனம் செலுத்துவது எதற்காக என்று கேட்டாயா? அதற்கான பதில் இப்பொழுது புரிகிறதா என்றார். மாணவர்கள் கலைகள் அனைத்தையும் சிரத்தையுடன் கற்றுக்கொண்டு வந்தனர். மாணவர்களின் திறனை சோதிக்க விரும்பிய துரோணர் அவர்களுக்கு ஒரு பரீட்சை வைத்தார். யுதிஷ்டிரனிடம் ஒரு வில்லை கொடுத்து தொலைவில் உள்ள மரத்தை காண்பித்து அதில் என்ன தெரிகிறது என கேட்டார். யுதிஷ்டிரன், குருவே, எனக்கு ஒரு பறவை தெரிகிறது என்றான். துரோணர் மறுபடியும் கேட்டார். யுதிஷ்டிரன் மறுபடியும் பறவையே தெரிகிறது என்றான். துரோணர் மறுபடி மறுபடி கேட்க யுதிஷ்டிரன் இதே பதிலை கூறினான். இதனால் எரிச்சல் அடைந்த துரோணர் வில்லை வேறொரு மாணவனிடம் கொடுத்தார். அவனும் மரத்தில் பறவை மட்டும் தெரிவதாக கூறினான். துரியோதனன் முதற்கொண்டு அனைவரும் இவ்வாறாக கூறினர். கடைசியில் வில்லை அர்ஜுனனிடம் கொடுத்தார். அர்ஜுனன், எனக்கு அம்மரத்தில் உள்ள பறவையின் கண் தெரிகிறது என்றான். துரோணர் அதை நோக்கி உனது பாணத்தை தொடுக்கவும் என்றார். அர்ஜுனனும் அவ்வாறே பாணத்தை ஏவினான். துரோணர் அர்ஜுனனின் திறமையை மிகவும் பாராட்டினார். துரோணர், அர்ஜுனா, நான் உனக்கு வில் வித்தையின் அனைத்து நுணுக்கங்களையும் கற்றுத்தருவேன். உன்னை காட்டிலும் சிறந்த வீரர் இவ்வுலகில் எவரும் இருக்க மாட்டார்கள் என கூறினார். இதை கேட்டு அர்ஜுனன் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தான். துரோணர் கேட்கும் குரு தட்சிணை. அஸ்தினாபுரத்தின் இளவரசர்களுக்கு பயிற்சிகளை கற்றுக் கொடுக்கும் துரோணர் முன் கர்ணன் பணிவாக நின்றான். குருவே, என் பெயர் கர்ணன். நான் சூத்திர புத்திரன். நான் தங்களிடம் வில்வித்தையை கற்க வந்துள்ளேன் என கூறினான். துரோணர், சூத்திர புத்திரனான உனக்கு நான் வில்வித்தை கற்றுத் தருவதா? நான் ஒருபோதும் சூத்திரர்களுக்கு எந்த கலைகளையும் கற்றுத் தருவதில்லை. அதனால் நீ இங்கிருந்து செல்லலாம் என்றார். துரோணரின் பதில் கர்ணனுக்கு மிகவும் ஏமாற்றத்தை கொடுத்தது. இதனால் கோபமடைந்த கர்ணன், குருவே, தாங்கள் சூத்திர புத்திரருக்கு கலைகளை கற்று தரமாட்டீர்கள் என்றால் எவ்வாறு அந்தணரான தங்கள் புதல்வனுக்கு கற்றுக் கொள்ளலாம் என கேட்டான். துரோணர், அவன் எனது மகன். எனக்கு தெரிந்த அஸ்திரங்களை அவனுக்கு கற்றுக் கொடுப்பதில் எந்த தவறும் இல்லை என்றார். மிகுந்த கோபம் கொண்ட கர்ணன், துரோணர் அவர்களே, நான் உங்களை காட்டிலும் தலைச்சிறந்த குருவரிடம் அஸ்திரங்களை கற்று உங்களுக்கு பலமாக இருக்கும் அர்ஜுனனைக் காட்டிலும் சிறந்தவனாக திகழ்வேன் எனக் கூறிவிட்டு அங்கிருந்து சென்றான்.
அதன்பின் வீட்டிற்கு திரும்பிய கர்ணன் இங்கு நடந்தவற்றை மிகவும் கவலையுடன் கூறினான். நான் உலகில் தலைச்சிறந்த குருவை தேர்ந்தெடுத்து அவர்களிடம் அஸ்திர வித்தைகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றான். அப்பொழுது அவனின் தாய் ராதா, கர்ணா, பீஷ்மர் அஸ்திர சாஸ்திரங்களில் தலைச்சிறந்த குருவான பரசுராமரிடம் கற்றுக்கொண்டார் என்றாள். கர்ணன், அவர் தான் தலைச்சிறந்த குருவென்றால் நான் அவரிடமே சென்று கற்றுக்கொள்கிறேன் எனக் கூறி அவர்களிடம் இருந்து விடைபெற்று பரசுராமரை தேடிச் சென்றான். சில வருடங்கள் கழிந்தது. அஸ்தினாபுரத்திற்கு அருகில் மகத நாட்டைச் சேர்ந்த ஏகலைவன் என்ற ஒரு வேடன் இருந்தான். அவன் வில்வித்தையில் சிறந்தவனாக வர வேண்டும் என்று விருப்பம் கொண்டிருந்தான். அதனால் வில்வித்தை கற்றுக் கொடுப்பவர்களில் சிறந்த குரு துரோணர் தான் என்பதை அறிந்து கொண்ட ஏகலைவன் துரோணரிடம் சென்று தனக்கு வில்வித்தை கற்றுத் தரும்படி வேண்டினான். அதற்கு துரோணர், சத்திரியர்களுக்கு மட்டும் தான் கற்றுக் கொடுப்பேன் என்பதை வெளிப்படையாக கூறாமல், உனக்கு என்னால் வில்வித்தை கற்றுத் தர முடியாது என்று சொல்லி மறுத்துவிட்டார். வில்வித்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆர்வம் கொண்டிருந்த ஏகலைவனுக்கு துரோணரின் பதில் ஏமாற்றத்தை கொடுத்தது. இருப்பினும் மீண்டும் ஏகலைவன் துரோணரிடம் நான் எப்படி வில்வித்தை கற்றுக்கொள்வது என்று கேட்டான். உனக்கு என் மீது நம்பிக்கை இருந்தால் நீ எங்கிருந்தாலும் கற்றுக்கொள்வாய் என்று சொல்லி அனுப்பிவிட்டார். துரோணர் சொன்ன வார்த்தைகளை மனதில் வைத்துக்கொண்டு தன் இருப்பிடத்திற்கு சென்று துரோணரைப் போல ஒரு சிலையை செய்து அந்த சிலையையே தன்னுடைய குருவாக எண்ணி பயிற்சி செய்ய ஆரம்பித்தான். ஒரு நாள் பாண்டவர்கள் வேட்டையாட காட்டிற்குச் சென்றனர். அவர்களுடன் ஒரு நாயையும் அழைத்துச் சென்றனர். அன்று ஏகலைவன் துரோணரின் சிலை முன்பு வில்வித்தை கற்றுக்கொண்டிருந்தபொழுது நாய் ஒன்று குரைக்கும் சப்தம் கேட்டு ஏகலைவனின் கவனம் சிதறியது. உடனே ஏகலைவன் நாய் குரைக்கும் சப்தம் வரும் திசையை நோக்கி அம்பை எய்தான். அம்புகள் எல்லாம் நாயின் வாயைச் சுற்றி தைத்து குரைக்க முடியாதபடி செய்தது. ஏகலைவன் எய்த அம்புகளுடன் அந்த நாய் அர்ஜுனனிடம் சென்றது. அம்புகளால் நாயின் வாய் தைக்கப்பட்டிருப்பதை பார்த்த அர்ஜுனன் ஆச்சரியமடைந்தான். வில்வித்தையில் இவ்வளவு கலை நுணுக்கங்கள் அறிந்தவர் எவரேனும் இருக்க வேண்டும் என நினைத்தான். அர்ஜுனன் அந்த நாயை அழைத்து கொண்டு சென்று துரோணரிடம் காட்டி, தாங்கள் என்னை உலகிலேயே வில்வித்தையில் மிகச்சிறந்த வீரனாக ஆக்குவேன் என்று கூறினீர்கள். ஆனால் இந்த நாயின் மீது அம்பை எய்தவன் என்னை விடவும் வில்வித்தையில் சிறந்தவனாக இருக்க வேண்டும் என்று கூறினான். அர்ஜுனன் கூறியதை கேட்ட துரோணர் அதிர்ச்சியும் குழப்பமும் அடைந்தார். பிறகு துரோணர் அர்ஜுனனை அழைத்து கொண்டு ஏகலைவன் இருக்கும் இடத்திற்கு சென்றார். ஏகலைவனின் இருப்பிடத்தில் துரோணரைப் போலவே ஒரு சிலை இருப்பதைக் கண்டார். அந்த சிலைக்கு எதிரே ஏகலைவன் வில்லுடன் நின்று கொண்டிருந்தான். துரோணரை பார்த்த ஏகலைவன் துரோணரின் காலில் விழுந்து வணங்கினான். துரோணர் அர்ஜுனன் அழைத்து வந்த நாயை காண்பித்து, உனக்கு வில்வித்தையை கற்றுத் தந்தது யார்?
என்று கோபத்துடன் கேட்டார். அதற்கு ஏகலைவன், நீங்கள் தான். ஆனால் நீங்கள் நேரில் வந்து எனக்கு கற்றுத் தரவில்லை. நீங்கள் ஆசி வழங்கி என்னுள் இருந்து கற்று தந்தீர்கள் என்றான். ஏகலைவன் கூறியதை கேட்ட துரோணருக்கு உலகிலேயே அர்ஜுனனை சிறந்த வில் வீரனாக ஆக்குவேன் என்று தான் கூறியது நினைவுக்கு வந்தது. உடனே துரோணர் ஏகலைவனை பார்த்து, என்னை நீ குருவாக நினைத்ததால் நீ எனக்கு சீடன் ஆகிவிட்டாய். என்னால் வில்வித்தை கற்றுக்கொண்டதால் எனக்கு குரு தட்சிணை தர வேண்டும் என்றார். அதற்கு ஏகலைவன், நீங்கள் எதை கேட்டாலும் அதை தருகிறேன் என்றான். துரோணர் தன் மனதிற்குள் அர்ஜுனன் மிக சிறந்த வில் வீரனாக வர வேண்டுமென்றால் ஏகலைவன் வில்லை தொடக்கூடாது. ஏகலைவன் வில்லை தொடாமல் இருப்பதற்கு என்ன செய்வது என்று ஒரு கணம் யோசித்தார். ஒருவன் வில்வித்தையில் பயிற்சி பெற வேண்டுமென்றால் அவனது பெருவிரல் தான் மிகவும் முக்கியமானது. ஆகையால் ஏகலைவனின் பெருவிரலை கேட்போம் என யோசித்து முடிவு செய்தார். பிறகு துரோணர் ஏகலைவனை நோக்கி, எனக்கு குரு தட்சிணையாக உனது வலதுகை கட்டை விரலை தா என்று கேட்டார். உடனே ஏகலைவன் ஒரு கணம் கூட தாமதிக்காமல் கத்தியை எடுத்து தனது வலதுகை கட்டை விரலை வெட்டி எடுத்து துரோணரிடம் கொடுத்தான். ஏகலைவனின் செயலை பார்த்து கொண்டிருந்த அர்ஜுனன் அதிர்ச்சி அடைந்தான். பரசுராமரிடம் வில்வித்தை கற்கும் கர்ணன். துரோணர் மறுத்துவிட்ட பிறகு கர்ணன் பரசுராமரை தேடி சென்றான். பரசுராமருக்கும் சத்திரியர்களுக்கும் ஆகாது என்பதை தெரிந்து கொண்ட கர்ணன் பரசுராமரிடம் தான் ஒரு பிராமணன் என்று அறிமுகம் செய்து கொண்டான். பரசுராமர் கர்ணனுக்கு வில்வித்தை கற்றுக் கொடுக்க சம்மதித்தார். கர்ணன் குருவுக்கு செய்த சேவையும் அவர் மேல் கொண்டிருந்த பக்தியும் பயிற்சியின் மேல் அவன் கொண்டிருந்த ஆர்வமும் பரசுராமருக்கு பெரு மகிழ்ச்சியை அளித்தது. தன்னிடம் சீடனாக சேர்ந்த கர்ணனுக்கு தகுந்த முறையில் பயிற்சியை வழங்கினார் பரசுராமர். பரசுராமரிடம் பிரம்மாஸ்திர பிரயோகம் முதல் அனைத்து கலைகளையும் கற்றுத் தேர்ந்தான் கர்ணன். ஒரு சமயம் கர்ணன் பரசுராமரிடம் வில்வித்தை பயின்று வந்த காலத்தில் கர்ணன் எய்திய அம்பு தவறுதலாக ஒரு பிராமணனின் பசுவின் மேல் பட்டது. அந்த பசுவை நம்பி வாழ்ந்து வந்த பிராமணன் கர்ணனிடம், ஒன்றும் அறியாத என்னுடைய பசு எவ்வாறு உன்னால் துன்பம் அடைந்ததோ அப்படியே உனக்கும் தக்க நேரத்தில் உதவி கிட்டாமல் துன்பம் அடைவாய் என சபித்தார். ஒரு நாள் பரசுராமரின் ஆசிரமத்தில் பயிற்சி முடிந்து ஒரு மரத்தடியில் பரசுராமர் கர்ணனின் மடிமீது தலை வைத்து உறங்கிக் கொண்டிருந்தார். அந்த இடத்திற்கு ராட்சச வண்டு ஒன்று கர்ணனை நோக்கி வந்து கொண்டிருந்தது. கர்ணன் அவ்வண்டை எவ்வளவு துரத்தியும் திரும்ப திரும்ப வந்து கொண்டிருந்தது. வண்டு கர்ணனின் தொடை மீது வந்து அமர்ந்து கர்ணனின் தொடையை துளைத்தது. வண்டு துளைக்க துளைக்க இரத்தம் பெருக்கெடுத்தது. இரத்தம் பெருக்கெடுத்து வந்தபோதிலும் கர்ணன் தனது குருவாகிய பரசுராமரின் உறக்கம் கலைந்து விடுமே என்று அஞ்சி அசையாமல் வலியை பொறுத்து கொண்டான். கர்ணனின் தொடையில் இருந்து வழிந்தோடிய இரத்தம் பரசுராமரின் முகத்தில் பட்டு பரசுராமரின் தூக்கம் கலைந்து கண் விழித்தார்.
கர்ணனின் தொடையில் இருந்து வழிந்தோடுகின்ற இரத்தத்தை பார்த்து ஆச்சரியமடைந்தார். கர்ணனின் தொடையை துளைத்துக் கொண்டிருந்த வண்டை பார்த்தார். பரசுராமர் தன்னுடைய ஞான திருஷ்டியால் அந்த வண்டாக வந்திருப்பவன் ஒரு அரசன் என்பதையும் சாப விமோசனத்துக்காக காத்திருப்பதையும் அறிந்து கொண்டார். பரசுராமர் அந்த வண்டை பார்த்தவுடனேயே வண்டுக்கு சாப விமோசனம் கிடைத்தது. அதன் பின் பரசுராமர் கர்ணனை பார்த்தார். கர்ணா, தொடையில் இந்த வண்டு இவ்வளவு பெரிய துளையை போட்டும் வலியை பொறுத்து கொண்டு இருக்க ஒரு சத்திரியனால்தான் முடியும். ஒரு அந்தணனால் வலியை பொறுத்து கொண்டு இருக்கவே முடியாது. யார் நீ என்று கேட்டார். உடனே கர்ணன், தங்களிடம் கலைகளை கற்றுக்கொள்ளவே அந்தணன் என பொய் உரைத்தேன் என கூறினான். பரசுராமர், அந்தணன் அல்லாத வேறொருவனுக்கு கலைகளை கற்றுக் கொடுத்து விட்டோமே என மிகவும் கோபங்கொண்டார். என்னிடம் ஓர் அந்தணன் என்று பொய் சொல்லி வித்தை கற்ற உனக்கு கற்ற வித்தை உரிய காலத்தில் பலிக்காது என்றும், பிரம்மாஸ்திரத்தை பிரயோகிக்கையில் அது உனக்கு மறந்து போகும் எனவும், இவ்வுலகிலேயே உனக்கு நிகரான வீரர்கள் எவரும் கிடையாது. ஆனால் அதன் முழுப்பலனும் கர்ணா உனக்கு கிடைக்காது எனவும் சபித்தார். அதன் பிறகு கர்ணன் பரசுராமரிடம் இருந்து விடைபெற்று அஸ்தினாபுரத்திற்கு வந்தான். அஸ்தினாபுரத்தில் இளவரசர்கள் வெகு சீக்கிரத்திலேயே தருமன் ஈட்டி எறிவதிலும், அர்ஜுனன் வில் வித்தையிலும், பீமனும் துரியோதனனும் துச்சாதனும் கதை சுழற்றுவதிலும், நகுலன் சகாதேவன் இருவரும் வாழ்வீச்சிலும் தேர்ந்தனர். இளவரசர்களின் பயிற்சிகளை சோதிக்க விரும்பிய துரோணர் அவர்களுக்கு போட்டியை அறிவித்தார். பீஷ்மரும் இளவரசர்கள் எவ்வாறு பயிற்சிகளை கற்றுள்ளனர் என்பதை அறிய விரும்பினார். இவர்களுக்கு அனைவர் மத்தியிலும் போட்டி நடைபெற முடிவு செய்தார். போட்டிக்கான களத்தில் அஸ்தினாபுரத்தில் உள்ள அனைவரும் மக்களும் இளவரசர்களின் திறமை காண அங்கு கூடினர். இளவரசர்கள் தங்கள் திறமையை வெளிக்காட்டுதல். துரோணர் மன்னர் திருதிராஷ்டிரரிடம், மன்னா, தங்கள் மகன்கள் கல்வியை முடித்துவிட்டனர். அவர்கள் கற்ற கல்வியை தங்கள் முன்பு காண்பிக்க விரும்புகின்றனர். நீங்கள் அனுமதித்தால் அவர்கள் தங்கள் கலைகளை இங்கு காண்பிப்பார்கள் என்றார். திருதிராஷ்டிரன், துரோணரே, தாங்கள் எங்கள் மகனுக்கு சிறப்பான கல்வியை அளித்ததற்கு நன்றி. அவர்களின் திறமைகளை காண நாங்களும் ஆவலாக தான் இருக்கின்றோம். ஆனால் என்னால் தான் பார்க்க இயலாது என வருத்தத்துடன் கூறினார். இளவரசர்கள் தங்கள் போர்க்கருவிகளுடன் உள் நுழைந்தனர். மக்கள் அனைவரும் இளவரசர்களை கண்டு ஆரவாரம் செய்தனர். இளவரசர்கள் தங்கள் வாள்களையும் கேடயங்களையும் எடுத்துக்கொண்டு ஆயுதங்களுடன் போட்டியிட ஆயத்தமாக இருந்தனர். போட்டி தொடங்கியது. முதலில் துரியோதனனும் பீமனும் கையில் கதைகளை எடுத்து கொண்டு களத்தில் இறங்கினர். இருவரும் பலம் கொண்டு தங்களின் சக்திகளை ஒன்றாக திரட்டி மோதினர். இரு யானைகள் போல் இருவரும் மோதிக்கொண்டனர். இருவரும் மோதிக்கொள்வதை விதுரர் மன்னர் திருதிராஷ்டிரருக்கும் காந்தாரிக்கும் எடுத்துரைத்து கொண்டு இருந்தார்.
இருவருமே தங்களது பலத்தை இழக்காமல் சமமாக சண்டையிட்டனர். இருவரில் வெல்லப் போகிறவர்கள் யார் என்பதை அறிய மக்கள் ஆவலுடன் இருந்தனர். துரோணர் தனது மகன் அஸ்வத்தாமனை அழைத்து துரியோதனனையும் பீமனையும் தடுத்து நிறுத்து என்றார். துரியோதனனையும் பீமனையும் துரோணரின் மகன் அஸ்வத்தாமன் தடுத்து நிறுத்தினான். துரோணர் அரங்கத்தினுள் நுழைந்து, என் மகனிடம் வைத்திருக்கும் அன்பு போன்றே அனைத்து ஆயுதங்களிலும் நிபுணன், இந்திரனின் மைந்தன், இந்திரனின் தம்பியான விஷ்ணுவிற்கு ஒப்பான அர்ஜுனனை பாருங்கள். அரங்கினுள் இருந்த மொத்த கூட்டமும் அர்ஜுனனை கண்டதும் பெருமகிழ்ச்சி அடைந்தனர். இவன் குந்தியின் நேர்த்தியான மகன், பாண்டவர்களில் மூன்றாமவன், பெரும் பலம் வாய்ந்த இந்திரனின் மகன், குருகுலத்தை காக்கப் போகின்றவன் என்றார். திருதராஷ்டிரன் விதுரனிடம் ஏன் இப்படி திடீரென கூச்சல் எழுகிறது என்று கேட்டார். விதுரர், பாண்டு மற்றும் குந்தியின் மகனான அர்ஜுனன் தனது கவசங்களை அணிந்து கொண்டு அரங்கினுள் நுழைந்திருக்கிறான். அதனால்தான் பெரும் கூச்சல் எழுகிறது என்றார். இப்போட்டியை காண கர்ணனும் வந்திருந்தான். பாண்டவர்களும் கௌரவர்களும் தங்கள் திறமைகளை வெளிக்காட்டினர். இறுதியாக அர்ஜுனனும் துரோதனனும் போட்டியிட்டனர். அர்ஜுனன் ஏவிய அம்பு துரியோதனனை வீழ்த்தியது. இதில் துரியோதனன் தோல்வி அடைந்தான். இறுதியாக அர்ஜுனன் வெற்றி பெற்றான் என பீஷ்மர் அறிவித்தார். அதன் பிறகு அர்ஜுனனை வீழ்த்த எவரேனும் இருந்தால் இங்கு போட்டியிடலாம் என கூறினார். அர்ஜுனனை எதிர்த்து போட்டியிட யாரும் அங்கு முன் வரவில்லை. அப்பொழுது கர்ணன் ஓர் அம்பை களத்தில் எய்தினான். அவ்வம்பில் பரசுராமரின் முத்திரை பதித்து இருந்தது. இதை பார்த்த அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். அப்பொழுது கர்ணன் அனைவர் முன்னிலையிலும் அங்கு வந்தான். கர்ணன் துரோணரை பார்த்து, தாங்கள் உங்கள் சீடர்களுக்கு நன்றாகவே கலைகளை கற்றுக் கொடுத்துள்ளீர்கள். இவர்களைக் காட்டிலும் நான் மிக்க வலிமையானவன். அதனால் நான் அர்ஜுனை எதிர்த்து போட்டியிடுகிறேன் என்றான். பீஷ்மர், ஒரு சூத்திரனான உனக்கு எவ்வளவு தைரியம்! நீ அஸ்தினாபுரத்தின் இளவரசர்களுடன் போட்டியிட விரும்புகிறாயா? இங்கு போட்டியிட சூத்திரர்களுக்கு அழைப்பு விடவில்லை, சத்திரியர்களுக்கு மட்டுமே விடுக்கப்பட்டது என்றான். கர்ணன், பீஷ்மர் அவர்களே, நீங்கள் சத்திரியர்களுக்கு மட்டுமே அழைப்பு விடுத்ததாக கூறவில்லையே. அனைவர் மத்தியிலும் கூறியதால் நான் வந்துள்ளேன் என்றான். பீஷ்மர் மக்களை பார்த்து, அஸ்தினாபுரத்தின் மக்களே, ஒரு சூத்திரன் சத்திரியர்களுடன் போரிடுவதா எனக் கேட்டார். மக்கள் அனைவரும் ஒருமித்தமாக போட்டியிடக் கூடாது, போட்டியிடக் கூடாது என கூச்சலிட்டனர். இதனால் கர்ணன் போட்டியில் தகுதியற்றவனாக நின்றான். இதை பார்த்து கொண்டிருந்த துரியோதனன் பாண்டவர்களை பழிவாங்க எண்ணி இந்த சூழ்நிலையை சாதகமாக்க நினைத்தான்.